ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் டைம் ப புத்தாவோட பொதுத்தமிழ் புத்தகம் பற்றி இந்த சேனலில் போட்டிருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சியோட கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு வினாத்தாள், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். இது யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சாய்ஸ் அகடமி கொடுத்துருக்காங்க. ரா முத்து கணேசன் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புக்கை வந்து வாங்கியிருக்கோம். வாங்கி நம்ம வந்து இதை வந்து இன்றைக்கி ரிவ்யூ பண்ணி கொடுக்க போகிறோம். இது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு புக்காக கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் மொத்தம் நாற்பத்தஞ்சு தேர்வுகள் இதில் கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறு வினாக்கள் மேலே இதில் இருக்குது. அதாவது இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ சிலபஸ் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து சிலபஸ் வைஸ் எப்படி கவர் பண்ணுறதுன்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கை வந்து நான் ரிவ்யூ பண்ணி கொடுக்குறேன். இந்த ஃபுல் வீடியோ நல்லா பாருங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலோ இது பண்ணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த புக்கோட ஃபஸ்ட்டு புக்கு பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன மொ முதல்ல என்னென்ன உள்ளே இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி கொடுக்குறேன். இதில் சும்மா ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன தலைப்புகள் இதில் இருக்குது, அதாவது நியூ சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்கல்ல, அது ரிலேட்டடான எந்தெந்த த தலைப்பு எந்த பக்கம்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல் எழுதுதல், ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல்லை அறிதல், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் அப்படின்ட்டு எல்லா டாப்பிக்குமே ஒரு இருபது டாபிக் இந்த புக்கில் ஃபஸ்ட்டு புக்கில் கவர் ஆகுது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப் இதில் பார்த்தீங்கன்னா பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதல், அலுவல் சார்ந்த சொற்கள், விடை வகைகள்ன்ட்டு மொத்தம் இருபது டாபிக் இந்த புக்கில் கவர் ஆகுது. இதில் கரெக்டாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் டில் டிசம்பர் வரைக்கும் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இந்த வருஷம் எத்தனை பேப்பர் கவர் பண்ணியிருக்காங்க இந்த புக்கில் அப்படின்றத ஒரு ஓவர்வியூவாக கொடுத்துருக்காங்க. சிலபஸ் வைஸ் எந்த வருஷம் எந்த பிரித்தெழுதுகளில் இப்போ இருபத்தி ரெண்டில் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இருபத்தி மூணில் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்கறதுனால நமக்கு வந்து எந்த டாப்பிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணுன்றது இந்த ஒரு இதை ப புக்கில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்கன்றதுனால நமக்கு வந்து ஒரு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்குது. எப்படி படிக்கணும், எந்த டாபிக், அதாவது ப தமிழ்லேயே எந்த டாபிக் நமக்கு இம்பார்ட்டன்ஸான நிறைய கொஸ்டின் எடுத்திருக்காங்க, அப்போ அதை முதல்ல படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கிது. அதே மாதிரி மொத்த டாப்பிக்கில் இருக்க எல்லாமே கொடுத்துருக்காங்க. எந்த எந்த வருஷம் எத்தனை, மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதில் எப்படி எந்தெந்த கொஸ்டினில் எங்கே எத்தனை வருஷம் எந்த வருஷத்தில் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க நமக்கு ஒரு ஐடென்டி ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க இந்த புக்கில். அது உள்ளே பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுகள் மொத்தம் பார்த்தீங்கன்னா எந்த வருஷம், எந்தெந்த வருஷம் எந்தெந்த எந்தெந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்றதை இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமோட பேர் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ இங்கே ரெண்டு ரெண்டு இது மூணுலாம் கொடுக்குறாங்களா, அது என்னென்னா எந் எத்தனை எந்தெந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த மூணு எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அந்த எந்தெந்த எக்ஸாம்ன்றதை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஒரு ஒரு கொஸ்டினும் எத் இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், கொஸ்டின்லேயே பிரித்தெழுதுகளே இது இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்றது நமக்கு தெரிஞ்சிருது. அப்படி எல்லாமே கொடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா கிளாரிட்டியாகவே இருக்குது.
பிரிண்டிங்கும் நல்லா இருக்குது. நல்லா ஆன்சர் வந்து இதிலே வந்து டிக் பண்ணி கொடுத்துருக்கான்றதுனால நம்ம வந்து எங்கேயும் ரெஃபர் பண்ண தேவையில்ல, நல்லாயிருக்கு. மொத்தம் வந்து ஒரு நூற்றி நாற்பது பிரித்தெழுதுக கொடுத்துருக்காங்க. மொத்தமாக சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது பிரித்தெழுதுக கொடுத்துருக்காங்க. இந்த நூற்றி இருபது பிரித்தெழுதுக படித்தாலே ஒன்று ரெண்டு பிரித்தெழுதுக தான் நம்ம கொஸ்டின்ஸாக கேட்பாங்க. அதில் ஒன்று வர சான்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு ரிப்பீட்டடாக கொஸ்டின் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இதிலே கவர் ஆயிரும். அதேமாதிரி ஒவ்வொரு டாப்பிக்லேயும் கொடுத்துருக்காங்க. எதிர்ச்சொல் எழுதுதல், அடுத்தது பொருத்தா பொருந்தா சொல்லை கண்டறிதல், இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கையும் கொடுத்துருக்காங்க. பிழை திருத்தம், சந்தி பிழை நீக்குதல், சிலபஸ் வைஸ் எப்படிலாம் கவர் ஆகுதோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. எந்த இயரில் எத்தனை கொஸ்டின், எந்த எக்ஸாமு, ரிப்பீட்டட் கொஸ்டினாக, பிழை திருத்தம், சந்தி பிழை நீக்குதல் போன்ற இந்த இந்த எல்லா கொஸ்டினும் இதில் வந்திருக்கு. ஆங்கில சொல்லுக்கு நேராக தமிழ் சொல்லை அறிதல், ஒவ்வொரு டாப்பிக்குமே கொடுத்துருக்காங்க. நமக்கு சிலபஸ் வைஸ் படிக்கணும்னா இந்த புக் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி நம்பரும் கொடுத்துருக்காங்க, எத்தனை வாட்டி இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றதுனால நம்ம ஈஸியாக கொஸ்டினை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். மொத்தம் எல்லா டாபிக் ஒரு இருபது டாபிக் இங்கே இதில் கவர் ஆகிடுது. நம்ம இந்த புக்கை இப்போ எடுத்திங்கன்னா, ஃபஸ்ட்டு புக் எடுத்திங்கன்னா ஒரு இருபது டாபிக் கவர் ஆகிடுது. டெய்லி ஒரு நீங்கள் படிக்கிறீங்க, எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் டெய்லி பார்த்தாலே ஒரு இருபது நாளில் வந்து ஒரு இரு ஃபஸ்ட்டு புக்கை நீங்கள் கவர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் ரிவிஷனும் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு புக்கு. இது ரெண்டாவது புக்கில் அடுத்த இருபத்தோராவது டாபிக் இரு மொத்தம் இருபத்தொன்னுலேருந்து நாற்பதாவது டாபிக் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல், குறிநெடில் பொருள் வேறுபாடு, கூற்று காரணம் சரியா தவறா, இந்த மாதிரி சிலபஸில் எப்படிலாம் தேவைப்படுதோ, கலை சொற்களை அறிதல், இந்த மாதிரி எல்லாமே இதில் கொடுத்துருக்கிறதுனால நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்க்கு நம்ம எங்கேயும் போய் தமிழை வந்து வேறு எந்த புக்கையுமே ரெஃபர் பண்ணவும் தேவையில்ல. நம்ம சிலபஸ் வைஸ் தேடி தேடி படிக்க தேவையில்ல. நல்லா இருக்குது புக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதில் எந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பிரிச்சும் கொடுத்துருக்காங்க. அதனால் நல்லா இருக்குது இந்த புக்கு. வந்து நான் வந்து லாஸ்ட் டைம் உங்களுக்கு புத்தா ப புத்தகத்தை வந்து ரெஃபர் பண்ணியிருந்தேன். அதாவது தமிழ் புக்கில் இருக்க எல்லா ச பழைய புக்கு, புது புக்கு, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூன்னு எல்லாமே கவர் பண்ணி அதில் கொடுத்துருந்தாங்க. இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த புக்கில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அதில் கொடுத்துருந்தாலும் அது வந்து பழைய சிலபஸ் படி கொடுத்துருந்தாங்க. இது புது சிலபஸ் படி கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் இந்த புக்கும் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த புக்கும் வச்சுருந்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் சிலபஸ் கவர் பண்ணணும்னு நினை சிலபஸ் வைஸ் கவர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த புக்கும் அந்த புக்கும் படித்தாலே நைன்ட்டி பர்சன்டேஜ் கவர் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த வந்து ப்ராப்ளமும் இருக்காது. உங்கள் டைமிங்கும் சேவ் ஆகும். நீங்கள் அந்த புக்கு வீடியோவும் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து கொடுக்குறேன். லாஸ்ட்டு வீடியோ பார்க்காதவங்க இதில் போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் அதில் டவுட் இருந்தாலோ இல்லை இதில் டவுட் இருந்தாலோ நீங்கள் வந்து இதை வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் உங்களுக்கு வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் வேறு ஒரு புக்கு, புது புக்கு வாங்கி ரிவ்யூ பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store.